ரோமர் 12வது அதிகாரம் அதனுடைய 2வது வசனத்தை வாசியுங்கள். நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்க உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே என்ன அடையதாக? மறுரூபம் அடைவதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. இங்கே இந்த வேதவசனத்துல குறிப்பிட்டிருக்கிற காரியம் உலகத்துக்கு ஒத்த வேஷம் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. உலகத்துக்கு ஒத்த வேஷத்துடைய ஆமென் இன்னொரு பகுதிக்காக கடந்து போவோம். சோதரம், இங்கே வேதவசனத்தை சொல்லப்படுகிற காரியம் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாது நாம் வேறு பிரிக்கப்பட்டவர்களாக இருக்கிற ஆகிலும் நீங்கள் உலகத்து ஒத்த வேஷம் தெரியாது நீங்கள் மனம் திரும்புவது ஏதுவான மறுரூபமாக்கப்பட்ட சரீரம் உள்ளவர்களாக இருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வேதவசனத்தில் இவ்வண்ணமாய் குறிப்பிடப்படும் பொழுது நாம் பார்க்க வேண்டிய ஒரு காரியம், நாம் அதிகமாய் பூர்வ நாட்களிலிருந்தே கடைபிடிக்கிற சோத்திரம் நம்முடைய கிரியைகளாய் இருக்கிற காரியத்தை இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரம், வேதவசனத்தில் பார்க்கும் பொழுது அவர் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தாயின் கர்ப்பத்தில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்து, சோத்திரம், தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளியே வரும் முன்பதாகவே உன்னை பரிசுத்தம் பண்ணி ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசி என்று உன்னை நியமித்திருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ இவ்வண்ணமாய் தீர்க்கதரிசி என்று சொல்லி நியமித்து வைத்தார் என்று சொன்னா, நாம் தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளியே வந்த பிற்பாடு ஆமென் நாம் சொல்லுகிறது போல ஆமென் நமக்கு ஆமென் நம்ம உலக பிரகாரமா சொல்லுவோம் இல்லையா, ஜெனட்டிக் கேரக்டர் பாஸ்டர். அல்லேலூயா, அல்லேலூயா. கொஞ்சம் கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். ஆமென் ஜென்ம ஸ்வாபம் என்று சொல்லுவோம். ஆமென் ஜென்ம ஸ்வாபம் என்று சொன்னா ஜெனட்டிக் கேரக்டர் என்று சொல்லப்படுகிறது. ஆகிலும் வேதவசனம் குறிப்பிடுகிறது, உன் தாயின் கர்ப்பத்தில் ஆமென் ஸ்தோத்திரம் நீ தோன்றும் முன்னே உன்னை அறிந்திருக்கிறேன். நீ தாயின் கர்ப்பத்திலிருந்து வெளியே வரக்கும் என்பதாக உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை தனக்கு தம்முடைய சகல ஜாதிகளுக்கு மேல உன்னை தீர்க்கதரிசியாய் உன்னை நினைத்திருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி நினைத்திருந்தா இந்த ஜெனட்டிக் கேரக்டர் எங்கேருந்து வந்துச்சு? அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அதான் ரோமர்ல சொல்லப்படுற உலகத்துக்கு ஒத்த வேஷம் என்று சொல்லப்படுகிற மாயை நின்று வந்தது. அல்லேலூயா.